ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel Boumitha's lifestyle. இன்னைக்கு நான் ஒரு சூப்பரான வீடியோவோட வந்திருக்கேன். இது என்ன வீடியோனா, நம்ம வந்து என்னோட லைஃப் ஸ்டைல் வீடியோ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது வந்து நம்மளோட மில்லட்ஸ் ப்ராடக்ட் அந்த வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு வந்து முழுக்க முழுக்க வியாபார யுக்தி இல்லாமல் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். அப்படி என்ன வீடியோ அப்படின்னா, எல்லாருமே நம்ம வந்து வங்கிகளில் கடன் வாங்குவோம். மோஸ்ட் ஆஃப் பீப்புள் இப்போ கடன் வாங்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ப்ரைவேட் பேங்க்ல நம்ம வாங்குறோம் அப்படிங்கும்போது எத்தனை பேர்த்துக்கு கவர்மெண்ட்ல மானியத்தோட தொழில் செய்யறதுக்கான கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியும். First point. Second one, அந்த மானியம் வந்து ரூரலுக்கு எவ்வளவு, அதே மாதிரி டவுனுக்கு எவ்வளவுன்றது எத்தனை பேர்த்துக்கு தெரியும். இந்த மாதிரி டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் இது சம்மந்தமாக நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் யார் யாரெல்லாம் இந்த மானியத்தோட இருக்கிற தொழில் கடன் பெற தகுதியானவங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இந்த மானியத்தோட இருக்க தொழில் கடன் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம கரெக்டான முறையில் தொழில் பண்ணிட்டு இருக்கணும். அட்லீஸ்ட் தொழில் முதல்ல ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், கார்மெண்ட்ஸ் லைன்ல இருக்கிறவங்க ஒரு ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் வச்சிருக்காங்க. எக்ஸஸா அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க அவங்களோட தொழில் அப்படிங்கும்போது அதுக்கான கொட்டேஷன் வாங்கி நம்ம வந்து இது சம்பந்தமா உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் ஸ்க்ரோல்ல என்னோட நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்போ வேணாலும் நீங்க டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். இதுக்கு என்னென்ன நமக்கு கண்டிப்பா தேவை அப்படின்னா, ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதுக்கப்புறம் பேங்க் பாஸ்புக், ரெண்டாவது வந்து நம்ம படித்த சர்டிஃபிகேட். கம்பல்சரி டுவெல்த்து படிச்சிருக்கணும். டுவெல்த்து படிக்கல அப்படின்னா வந்து சப்சிடி கொஞ்சம் குறைவாக கிடைக்கும். டுவெல்த்து டிசி இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், இதெல்லாம் தான் ரொம்ப மஸ்ட்டு. ரூரலுக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மானியம் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு லட்சம் ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியம் கிடைக்குது. சிட்டிக்கு வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் மானியம் கிடைக்குது. இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மானியம் நமக்கு கிடைக்குது. ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தள்ளுபடி. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஒரு அரௌண்டு பத்து லட்ச ரூபா வாங்குறோம் அப்படின்னா ரூரலாக இருந்தால் மூன்றரை லட்ச ரூபா சப்சிடி கிடைக்கும். டவுனாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டரை லட்ச ரூபா மானியம் கிடைக்கும். இது எத்தனை பேத்துக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. தெரியாதவங்களுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன் இன்னைக்கு. ரெண்டாவது வந்து ப்ராப்பரான ஒரு தொழில் இருக்கணும். கையில் வந்து நம்ம உதயம் ரெஜிஸ்ட்ரேஷன், உதயம் சர்டிஃபிகேட் இருக்கணும். ரெண்டாவது வந்து நம்மளுடைய சிபில் நல்லா இருக்கணும். சிபில் நல்லா இருக்கணும் அப்படின்னா தொள்ளாயிரத்துக்கு தொள்ளாயிரம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு எழுநூறாவது இருக்கணும். இதில் முக்கியமான ஒரு இது என்ன அப்படின்னா, நமக்கு வந்து பி பிரைம் மினிஸ்டர் லோன் தான் இது. அதில் வந்து நிறைய ஸ்கீம் இருக்குது. அதில் வந்து நமக்கு சப்சிடி வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து செக் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. பட் லோன் யார் தராங்க அப்படின்னா, நம்ம வரவு செலவு பண்ணுறோம் இல்லையா, அந்த பேங்க் தான் நமக்கு லோன் தராங்க. ஸோ லோனுக்கு வந்து நம்ம யார்கிட்ட போகணும் அப்படின்னா நீங்கள் அதிகமாக டிரான்சாக்ஷன் பண்ணுவீங்க இல்லையா, அந்த வங்கிகளில் போயிட்டு உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டை கொடுத்தீங்க, பேங்க் பாஸ்புக்கை கொடுத்தீங்கன்னா சிபில் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு உங்களுக்கு லோன் அமௌண்ட் எவ்வளோ எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அதை பொறுத்து நீங்கள் என்ன மிஷினரிஸ் வாங்குறீங்களோ, இல்லை என்ன மளிகை ஜாமானுக்குள்ள திங்ஸ் வாங்குறீங்களோ, இல்லை என்ன மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ் இருக்கோ பிஸ்னஸ்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கொட்டேஷன் வாங்கி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து லோன் ப்ராசஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆஃப் இந்த லோன் ப்ராசஸோட ஒரு சின்ன அப்டேட் வீடியோ. யாருக்கெல்லாம் இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும், நான் வந்து கவர்மெண்ட் ஓரியன்டாக சப்சிடி லோன் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஸ்க்ரோலில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம் வந்து நிறைய இருக்குது, நிறைய பேர்த்துக்கு வந்து இது தெரியறதில்ல. இது தெரியாதனால நம்ம அதிக வட்டி கொடுக்குற வங்கிகளில் போய் மாட்டிக்கிட்டு அந்த வட்டியை கட்ட முடியாமல் திணறி மேலும் மேலும் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஸோ கவர்மெண்ட் தர்ற அந்த மானிய லோன் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், யார் யாரெல்லாம் வாங்கலாம், எப்படி வாங்கலாம், இதை பற்றின அப்டேட் அடுத்து அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். Thank you.